வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. <laughs> ஏன்பா கையை இங்க வச்சா க்ளோஸ்அப்ல வரணும்னு தெரியாது. வாங்க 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 சீக்கிரம். ஓகேவா ஓகேவா? ஆ, நீதி வெல்லும் வெல்லும்னு சொன்னது ஃபியூச்சர் டென்ஸ். ஆல்ரெடி நீதி வென்றுச்சு. நீதி வெல்லும் அப்படின்னு ஃபியூச்சர் டென்ஸா சும்மா நாச்சுக்கு தான் போட்டேன். அது உள்ள லைக்கு தான். நீதி வென்றுச்சுங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும். Okay, zoom out zoom out போயிடுச்சா? ஓகே, என்ன சார் நீதி வெல்லும்னு போட்டிருக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த நீதி தான் வேணும். நீங்க யாராவது கேட்டீங்க? நீங்க யாருமே கேட்கலையா சார்? கரூர்ல நடந்த கோர சம்பவம் தொடர்பாக தாவேக்கால இருந்து யாராவது ஒருத்தங்க எங்களுக்கு நீதி வேண்டும், நீங்களோ புசியோ ஆதவோ இல்ல ராஜோ இல்ல நிர்மலோ, நீங்க யாராவது ஒருத்தங்க எங்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு கேட்டீங்களா? அதுக்காக சுப்ரீம் கோர்ட்ல போய் சிபிஐல எங்களுக்கு விசாரணை நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்களா? தாவேக்கால இருந்து ஒரு ஆள் கூட இதை கேட்கல. பாஜகல இருந்து ரெண்டு பேர் போய் கேட்டிருக்கிறாங்க சார், ரெண்டு பேர் போய் கேட்டிருக்காங்க. கரூர்ல எங்களை கொள்கை எதிரியாக சொன்ன, அதாவது பாஜக என்பது ஒரு பாசிச கட்சி, அது எங்கள் கொள்கைக்கு நேர் எதிரானது அப்படிங்கிற கொள்கைய கொள்கையா வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி ஏதோ ஒரு மீட்டிங்க்கு போயிருக்கு, நிறைய ஜனங்க வந்திருக்கிறாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. இப்ப அந்த கட்சி மேல தமிழ்நாடு அரசு என்கொயரி போட்டிருக்கு. ஏன்னா நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போட்டாங்கன்னா அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு பண்றது ஒரு நியாயமான செயல். அப்படி எஃப்ஐஆர் போட்ட உடனே பாஜக இருந்து ரெண்டு பேர் கிளம்பி போறாங்க. சார் சார் எங்களை கொள்கை எதிரின்னு சொன்ன கட்சி தான் சார் தவெக, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல சார். எங்களுக்கு அவங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்ல உறவும் இல்ல சார். சார் நாங்க ரெண்டு பேருமே நேரெதிர் கொள்கை கொண்ட கட்சி சார். ஆனா அந்த கட்சியோட தலைவர் வந்த கூட்டத்துல ஒரு நாப்பத்தோரு பொதுமக்கள் இறந்து போறாங்க சார். கட்சி தொண்டர்கள், கட்சி ரசிகர்கள் எல்லாரும் அப்படி ஒரு நாப்பத்தோரு பேர் இறந்து போறாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கு. அந்த தமிழ்நாடு அரசு விசாரணை ஆணையம் அமைச்சா இவங்களுக்கு சரியா நீதி கிடைக்காது. எங்களுடைய நேரடி கொள்கை எதிரியான தாவே தவெகவுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாஜகக்கு என்ன அக்கறைங்கிறீங்க? தாவேகாக்கு நீதி பெற்று தருவதில் பாஜகக்கு தாங்க அக்கறை அதிகம். அந்த அக்கறையோட போன பாஜக சிபிஐ விசாரணை பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தவெக என்ன நினைக்கணும் ஆக்சுவலா? ஐயோ இவங்களாச்சும் என் பேர்ல எஃப்ஐஆர் போடல, ஆனா அவங்க விசாரிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு பயம் வந்திருக்கணுமா? என்னையே ஏ ஒன்னாக்கி என்ன தூக்கி உள்ள வச்சிருவாங்களே, ஏன்னா சிபிஐ அவ்வளவு நேர்மையான அமைப்பாச்சே அப்படின்னு நினைச்சிருக்கணுமா? சிபிஐ உண்மையாலுமே நேர்மையான அமைப்புனா இப்படித்தானே நம்ம பயந்துருக்கணும். சிபிஐ வந்துச்சுன்னா எனக்கு நீதி கிடைச்சிரும் அப்படின்னு யாருங்க சொன்னது அப்படின்னு யாரோ சொல்லி இருக்கிறாங்க. அப்படித்தானே Vijay? Don't worry Vijay, C B I enquiry கேட்டலாம். சிபிஐ என்கொயரி வந்தா கண்டிப்பா உங்களுக்கு நீதி கிடைக்கும். என்ன நீதினு கேக்குறீங்களா? இந்த வானதி சொல்லி இருக்கிறாங்கல்ல, அதுதான் நீதி. வானதிக்கு நீதியவே சொல்லி போட்டாங்க, அவ்வளவுதான், கேஸே முடிஞ்சு போச்சு. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அக்காவோட மூஞ்ச பார்த்தாலே நமக்கு சந்தோஷம் வருதுங்க. வானதிக்கெல்லாம் இப்படி சிரிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு பாருங்களேன். அந்த அக்கா சிரிக்கிறது பாருங்க, ஐயோ அக்கா சிரிக்கிறாங்க பாருங்க. அக்கா சொன்ன தீர்ப்பு என்னன்னா, அதான் விஜய் நீதி கேட்டிருக்காருல, ஏங்க க்ளோஸ் அப்ல வாங்கல பிளீஸ், வாங்க வந்துட்டீங்களா? ஆஹ் நீதி வெல்லும். போயிட்டீங்களா? ஆஹ் ரைட். அக்கா அந்த தீர்ப்பை வாசிச்சிருங்கக்கா.
இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறதில்லை.
இப்ப அக்கா தீர்ப்பு சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? தீர்ப்பு என்னன்னா, என்டிஏ கூட்டணி பலமாயிடுச்சு. விஜய் சொன்ன நீதிங்கிறது என்டிஏ கூட்டணி பலமாகிறது. ஆஹ் என்டிஏ கூட்டணி பலமாகறதுக்கு வேண்டிதான் சிபிஐ விசாரணையே பண்றாங்க போல இருக்குது. ஏங்க மிஸ்டர் விஜய் இப்ப க்ளோஸ் அப் எல்லாம் வைக்க மாட்டாங்க, நான் பேசிடுறேன். சிபிஐ விசாரணை முடிஞ்சு என்டிஏ கூட்டணி பலமானா அந்த நாற்பத்தோரு பேத்துக்கு நீதி கிடைச்சிருமா? நீங்க சொன்ன நீதி வெல்லும் இதுதானா? என்ன விஜய் அரசியல்ல போய் இப்படியா சிக்கிறது? இந்த அதிமுகவுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா? சிவசேனாவுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா? நிதிஷ்குமாரோட கட்சி என்னாச்சுன்னு தெரியுமா? பிஜு ஜனதா தளம் இப்ப எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஹம் நீதி வெல்லும். ஆனா யாருக்கான நீதினு தெரியல. ஆனா நீதி வெல்லுங்க, கண்டிப்பா நீதி வென்றுங்க. ஏன்னா சிபிஐ விசாரணை தானே நடந்துட்டு இருக்குது. அதுவும் புசிக்கெல்லாம் நேத்துல இருந்து பயங்கரமான குசி தாங்க. அட நம்ம புசி சேவ் பண்றதுக்கு கூட நேரம் இல்லாம பிஸியா இருந்த புசி, பிஸி இல்லைங்க, துக்கமா இருந்த புசின்னு சொல்ல வந்தேன். அந்த புசி நேர்ல வந்து இனிமே நான் பிஸி அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த நாப்பத்தோரு பேருடைய மரண கேச இனி சிபிஐ விசாரிக்கும், அதனால எனக்கு கவலை இல்ல, ஐ ஆம் இனி பிஸி. எப்படி சார்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சார். உங்களுடைய கொள்கை எதிரி, கொள்கையின் எதிரியோ எதிரி, அவங்கெல்லாம் உங்களோட நீதிக்கு வேண்டி சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் போராடுறாங்க சார். நாப்பத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க சார், அதுக்கு விஜய்க்கு நீதி வேணும் சார். ஆக்சுவலா அந்த நாப்பத்தோரு பேருக்கு தான் நீதி வேணும்னு கேட்கணும். ஜஸ்டிஸ் ஃபார்னு போட்டு அந்த கரூர்ல இருந்த அந்த மக்களுக்காக தான் போடணும். இல்ல அப்படியும் இல்லையா, ஜஸ்டிஸ் ஃபார் ஃபார்ட்டி ஒன் அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா ஜஸ்டிஸ் நீடுன்னு போடலாம். ஆனா பாருங்க, we stand with Vijay, I stand with Vijay. Vijay bus மேல ஸ்டாண்ட் ஆனதுனால தான் இத்தனை பேரு ஸ்லீப் ஆக வேண்டியதா போயிருச்சு. அட வெறும் ஸ்டாண்ட் அப் காமெடி மட்டும் இல்லைங்க, டான்சிங் காமெடியும் சேர்ந்து பண்ணியிருக்கிறாரு. ஆனா யாருமே ஜஸ்டிஸ் வேணும்னு கேட்கவே இல்லைங்க. எல்லாரும் ஸ்டாண்ட் வித் விஜய். அதுலயும் பிஜேபி ஒரு படி மேல போய் இல்ல பல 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 படி மேல போய் மாடிப்படி மேல நின்னு விஜய்க்கு நீதி வாங்க கொடுக்கறதுல போராடி ஜெயிச்சிருக்கு. விஜய் ஆக்சுவலா என்ன சொல்லணும்? எங்களுடைய கொள்கை எதிரி எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர மாட்டார்கள்னு சொல்லணும். சிபிஐ விசாரணை வேண்டாங்க, தமிழ்நாடு காவல்துறையை விசாரிக்கட்டும்னு சொல்லணும். ஏன்னா இங்க சிபிஐ விசாரணை அப்படின்னு அந்த தீர்ப்பு கொடுத்த அடுத்த நிமிஷமே இங்க வானதிமா கூட்டணி பலமாகுதுன்னு சொல்லிட்டாங்க. அண்ணாமலை என்ன நான் கேட்டது கிடைக்கி கிடைச்சதுங்கிறாங்க. கேட் கேட்டதும் கொடுப்பவரே சிபிஐ சிபிஐ அப்படிங்கிறாங்க. அப்புறம் நயினார் நாகேந்திரன், எடப்பாடி பழனிசாமி, இப்படி இவங்க எல்லாருமே சிபிஐ விசாரிச்சா கூட்டணி பலப்படும்னு சொல்றாங்க. கரூர் மக்களுக்கு நீதி வேணும்னு யாருமே சொல்லல. ஆனா கூட்டணி கிடை ஆனா கூட்டணி பலமாயிருச்சு, நீதி கிடைச்சிருச்சு, நீதி வென்றுச்சு. விஜய் நீதி வெல்லும். எது நீதி, எது வெல்லும்? யாருக்கான நீதி, யாரு ஜெயிக்கணும்? கரூர் மக்களுக்கான நீதி என்ன? நீங்க கொண்டு போய் நிதியை கொடுத்தாதான் கரூர் மக்களுக்கு நீதி கிடைச்ச மாதிரியே இருக்கும். நிதி கொடுக்கறதுக்கு இவ்வளவு யோசிக்கிற நீங்க, நீங்களே அப்ளை பண்ணாத அந்த சிபிஐ விசாரணை வந்த உடனே, ஏன் நீங்க அப்ளை பண்ண தயாராவே இல்லாத அந்த சிபிஐ விசாரணை வந்த உடனேயும் எனக்கு சிபிஐ விசாரணை மேல நம்பிக்கை இல்லை, சிபிஐ என்பது அவங்களோட கைப்பாவையா தான் செயல்படும், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் செயல்படுத்தும். அதாவது வானதிக்கா சொன்ன மாதிரி கூட்டணி பலப்படும்னு நினைச்சா கூட்டணிய பலப்படுத்திரும், அதனால சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சா, அதென்ன நினைச்சா நீங்க தான் அதை கேட்கவே இல்லையே. கேட்காததை கிடைச்ச உடனேயுமே நீதி வென்றுச்சுன்னா, ஒருவேளை நீங்க கேட்டதே கிடைச்சா எதெல்லாம் வெல்லும். மக்களே, மக்களுக்கு மக்களே, உங்களுக்கு புரிஞ்சுதா? தாவேகாவினுடைய லட்சணம்ங்கிறது இதுதான், இவ்வளவுதான். இறந்த மக்களுக்காக ஒரு ஆளும் பேசல, கூட்டணி பலமாயிருச்சுன்னு சொல்ற விஷயத்துக்கு வேண்டி இப்படி எல்லாம் பேசுறாங்க. இந்த கூட்டணி பலப்பட்டாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டுல கரூர் மக்கள் தோத்த மாதிரி நாம தோக்க கூடாது. பாஜக என்னைக்கும் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பேசவே பேசாது. பாஜக கூட இருக்கிறவங்களுக்கு பேசவே முடியாது. இப்படி பேசாத, பேச முடியாதவர்களை பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் பேசுவோம். ஏன்னா நாம் நமக்காக பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.